இப்ப நாம பார்க்க போறது நன்றி மறப்பது நன்றன்று. ஒரு நல்ல பிராமணன் கௌதமன் அவனுக்கு பேர். அவன் எவ்வளவு மோசமா நடந்துட்டான் பாருங்க. அவன் படிக்கவே இல்லை, வேதாத்தியனம் பண்ணவே இல்லை. அவன் அப்படியே ஒரு நாள் கொள்ளக்காரன் ஒருத்தன் வீட்டுல போய் சேர்ந்தான். கொள்ளக்காரன் தன் வீட்டை கொடுத்துட்டு நன்னா வாசம் பண்ணுன்னு பணங்காசும் கொடுத்துட்டு போனான். அந்த ஊர்ல நிறைய கொள்ளக்காரர்கள்லாம் இருந்திருக்கா. இவன் அப்படியே வாழ்ந்து வாழ்ந்து அந்த சோத்தையை சாப்பிட்டு சாப்பிட்டு இவனும் கொள்ளக்காரனாகி பிராணிவதை பண்ண ஆரம்பிச்சு வலையை எடுத்துன்னு மீன் வீசுறதுக்கு போயிட்டு போய் வேட்டையெல்லாம் ஆடின்னு வந்துட்டு நிறைய பிராணிகள்லாம் ஹிம்சிக்க ஆரம்பிச்சுட்டான். இவன் ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு பிராமணன் இவன் வீட்டை தேடின்னு வந்தான். வந்தவன் யாருன்னு கேட்டான். நான் இன்னார்னு சொன்ன உடனே, என்ன நீ இருக்க வேண்டியபடி இல்லையே, நீ பிராணிகள்லாம் ஹிம்சிச்சுட்டு இருக்கியே. இவன் வந்த நேரம் பார்த்து ஒரு பெரிய கொக்கை அடிச்சு தோல்ல போட்டு வேற வந்துருந்தான். இதை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப கோபமா போச்சு. இப்படி போய் நீ இருக்கலாமான்னு நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லி பார்த்தான். அவனும் கேட்கறதா இல்லை, எனக்கு வேற ஒன்றும் வழி தெரியல, அதனாலதான் அடிச்சு பிடிங்கி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அவன் சமாதானம் வேற சொல்லிட்டான். அதுக்கு இவங்கிட்ட இனிமே சொல்லி இல்லையேன்னு நினைச்சு அந்த பிராமணன் வந்தவர் ஊருக்கு போயிட்டார். ஒரு நாள் இவன் மற்ற வணிகர்களோட சேர்ந்து வடதேசத்தை நோக்கி யாத்திரையா போனான். போற சமயத்துல ஒரு ஆனை வந்து துரத்தித்து, அதனால இங்கேயும் அங்கேயும் எல்லாரும் ஓடி போயிட்டா. இவன் எங்கோ போயிட்டு இருக்கிறச்சே தேடி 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 போய் ரொம்ப களைச்சு போய் ரொம்ப ஆச்சரியமான சொர்க்கலோகத்தை போல ஒரு இடம். அந்த பக்கத்துல கழனி இருக்கு, இந்த பக்கத்துல கடல் இருக்கு, இந்த பக்கத்துல இந்த சொர்க்கபுரி ஆட்டம் ஒரு இடம். அந்த இடத்துல வந்து சேர்ந்தா ஒத்துருமே அங்க இல்லை. என்ன நடக்கிறதுங்கிறச்சே ரொம்ப ஆச்சரியமா மின்னல் வெட்டலாப்புல இருந்தது. மரங்கள்லாம் நல்ல தென்றல் காத்து வீசுறது, கீழே சலசலப்பு தெரியறது, வர்ண வர்ணமா எங்கெங்கேயோ விளக்குகள்லாம் எரியறது. ஆகாசத்திலேருந்து ராஜதர்மான்னு ஒரு பறவை, ஒரு பெரிய கொக்கு. அந்த கொக்கு மெதுவா சிறகடிச்சுன்னு வர்றது. அது சிறகுலெல்லாம் தங்க ஆபரணங்கள் போன்றிருக்கு, கழுத்துல தங்க ஆபரணம் போன்றிருக்கு, தலைக்கு மேல தங்கத்துல கிரீட்டம் வச்சுருக்கு. அந்த கொக்கு இது என்ன கொக்கா இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு இவன் ஆச்சரியப்பட்டு இருக்குச்சே. கொக்கு வந்தது. வந்துட்டு இவனுக்கு புரியிற பாஷையில பேச ஆரம்பிச்சது. நான் கஷ்யப பிரஜாபதிக்கும் தக்ஷனுடைய பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளை, நான் சிறந்த பிரம்மஜானி, எனக்கு அந்த பிரஜாபதி எத்தனையோ நன்மைகள்லாம் கொடுத்திருக்கார். ஏ பிராமணா, நீ எப்ப என் வீடு தேடி வந்தாயோ உனக்கு வேண்டிய அதிதி சத்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி உட்காத்தி வேண்டிய சோரெல்லாம் அது கழிச்சுது. அது இருக்கிற இடத்துல நறுமணமா கமழறது, அது பேசினாலே சத்துவகுணமா இருக்கு. இவனுக்கு உள்ளூர இது நன்னா இருக்கே, இதோடய நம்ம இருந்து விடலாமா, இதுன்னு சொத்தெல்லாம் நம்ம வாங்கி விடலாமா அப்படின்னு இவன் மனசு தோன்றது. அப்ப அது சொல்லித்து, ஒன்றும் கவலைப்படாதே, உனக்கு பணம் காசு தானே நிறைய வேணும், இன்னும் கொஞ்ச நாள் வாழறதுக்கு நீ ஒன்றும் வேலை செய்யாத வாழறதுக்கு உனக்கு வேணும், அவ்வளவுதானே. பக்கத்துல விரூபாக்ஷன் ஒரு ராட்சச ராஜா இருக்கான், நித்தியம் நான் அவனை பார்ப்பேன், அவனுக்கு ரொம்ப வேண்டியவன், நான் சொன்னேன்னு போய் சொல்லு, உனக்கு வேண்டிய தங்க காசுகளை கொடுப்பான். இவன் நினைக்கிற ராட்சச இடத்துல நம்ம போனா கொன்னுட்டான்னா. இவன் கேட்டான், உன்னை ஒன்றும் பண்ண மாட்டான், உன் உயிருக்கு ஒரு நாள் ஒரு ஆபத்தும் என்னால் வராது, நீ போ, நீ அதித்தி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டான். நேர போனா அன்னைக்கு பௌர்ணமி. விரூபாட்சன் இடத்துல போய் நிற்கிறான். இவன் ஆறு என்னன்னு விசாரிச்சா ஒரு பிரச்சனை ஒரு பஞ்சாதி இவனுக்கு தெரியல.
இவனுக்கு எப்படி நம்ம தானம் கொடுக்கறது? 1000 பிராமணர்களுக்கு அன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால அவன் தங்க காசு தானம் கொடுக்க போறான். இருந்தாலும் நமக்கு ரொம்ப வேண்டியவர் ராஜதர்மா அனுப்பிச்சு வச்சிருக்கார், அவரோ கஷ்யபருடைய குமாரர், ஆகவே அவர் சொன்னா ஒழுங்கா தான் இருக்கும், அதனால கொடுப்போம்ட்டு 1000 பொற்காசுகள் பரிசு கொடுத்து வேண்டிய அன்னத்தை எல்லாம் இவனுக்கு அளித்து நீர் போயிட்டு வாரும் என்ன அனுப்பிச்சு வச்சுட்டா. அன்னைக்கு ராத்திரி வரைக்கும் தான் அவன் பிராமணால ஒண்ணும் பண்ண மாட்டான். அப்புறம் ராட்சசனும் இல்லையோ அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவான். எல்லாரும் அங்கங்கேருந்து விலகி போயிட்டா. இவனும் அந்த இடத்துல இருந்து ஓடி வந்துட்டான். ஓடி எங்கோ திரும்ப அதே ராஜதர்மாட்ட வந்தான். சொல்லிட்டு போவோம் அப்படிங்கிறதுக்காக திரும்ப ராஜதர்மாட்டே வந்தா. நிறைய பொற்காசுகள்லாம் கிடைச்சாச்சு. இப்போ ரொம்ப வயத்துல பசியா இருக்கு, ஆகாரமே இல்லை. அது திரும்ப சோறு கொடுத்தது. அந்த கொக்கு கொடுத்துட்டு உன்னை விரூபாட்சன் நன்னா கவனிச்சுட்டானா, எல்லாம் சோறெல்லாம் நன்னா சாப்பிட்டியான்னு கேட்டு நன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. கிளம்பணும் இல்லையோ. இப்போ அவனுக்கு சந்தேகம் வந்தது, ஓரோரு தரையும் நீண்ட பிரயாணத்துக்கு போயிட்டு வரோம், அப்பப்ப நமக்கு பசி வந்துடுறது, சோறு கிடைக்க மாட்டேங்கிறது, தங்க காசை வேற மூட்டையா இப்ப நாம தூக்கிட்டு போறோம், அதனால அது வரைக்கும் நமக்கு பசி தாங்காது. இப்படி வேணா ஒண்ணு செய்யுமா, இது நன்னா கொழு கொழுன்னு இருக்கு இந்த கொக்கு, வெள்ளை கொக்கு, இதை நாம நெருப்பு போட்டி அடிச்சு கொன்னுடுவோம், கொன்னுட்டு இதனுடைய மாம்சத்தை எடுத்துட்டே நம்ம ஊர் வரைக்கும் போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு நினைச்சுன்னு கொக்கை அடிச்சா மாம்சத்தை எடுத்துட்டா சிறகெல்லாம் அங்கங்கங்க செதறி போச்சு. அவன் அண்ணா அந்த கொக்கு மாம்சத்தை எடுத்துன்னு புறப்பட்டு போக ஆரம்பிச்சிட்டான். தினப்படியே இந்த கொக்கு ராஜதர்மா ஒரு தடவையாவது விரூபாட்சனை பார்க்கும். ஏன்னா அந்த கொக்குக்கு இருக்கிற பெருமை, அது தினமும் பிரம்மாவனுடைய சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவை சேவிச்சுட்டு தான் வருமா. அந்த அளவு கொக்குக்கு இருந்தது, அவ்வளவு சக்தி அது கொடுத்துருக்காரு கஷ்யபர். அதனால இன்னைக்கு ஏன் வரல? ரொம்ப விரூபாட்சன் ராட்சசனா இருந்தா கூட தவிக்கிறான். தம் பிள்ளைய பார்த்துட்டு போய் பார்த்துட்டு வா, எனக்கு என்னமோ ஆபத்தா இருக்கு, அந்த பிராமணன் பார்த்ததெல்லாம் உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு ஒழுங்கா படலை, நீ போ என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு வான்னா பிள்ளை வந்தான். அங்கங்க தேடி பார்த்தா கொக்கோட மாம்சமும் சரகும் செதறி கிடக்கிறது. ஓ, கொக்குக்கு ஏதோ ஆபத்து வந்துருத்து, அப்பாட்ட போய் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல போய் ஆளை பிடிப்போம் அப்படின்னு இந்த பிராமணனை தேடிட்டு போனா அவன் தூக்கின்னு போயிருந்தான். அவன் தோல்ல வேற கொக்கை போண்டு போனா ஓங்கி கொடுத்து நிறுத்தி, நான் பிராமணா, நீ பேரு சொல்லிக்கிறியா பிராமணனுட்டு, இது நீ பண்ணிருக்கலாமா, உனக்காக எவ்வளவு நல்லது அந்த கொக்கு பண்ணித்து, சாமானிய நன்றி இருக்கிறவன் கூட இத்த பண்ண மாட்டானே, நீ போய் இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லி அவனை இழுத்துட்டு போய் நேரா ராஜா முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னா சிரச்சேதம் தான், பேச்சே இல்லை, கழுத்தை விட்டுடுன்னு விரூபாட்சன் சொல்லிட்டான். கழுத்தை விட்டுடலாம். அப்ப பக்கத்துல இருக்கிற கணங்கள்லாம் கேட்டுறது, அவனுடைய மாம்சத்தை யாருக்கு சாப்பிட கொடுப்பீர் அப்படின்னு கேட்டுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இன்னாருக்கு வேணா கொடுக்கலாம், அன்னாருக்கு வேணா கொடுக்கலாம், கொள்ளக்காரர்கள்லாம் இருப்பா, அவளுக்கு இவனே கொள்ளக்காரன் தானே, அதனால பெசாத கொள்ளைக்காரர்கள்ட்டே கொடுத்துரு. கொள்ளைக்காரன்ட்ட அந்த மாம்சத்தை துண்டு துண்டா எடுத்துன்னு போறா, நாங்க தொடமாட்டோம், நன்றி இல்லாதவன் மாம்சத்தை என்னையா சாப்பிட சொல்றீர், வாண்டான்னு கொடுத்து. கழுகு இடத்துல கொண்டு போய் இதை போட்டுட்டு நீங்க சாப்பிட்றீங்களான்னு கேட்டா புல் கவ்வ கிடக்கு நீரே. அந்த பறவை வந்து கவ்வி பார்த்துட்டு, ஓ இவன் உடம்ப சாப்பிட்டா எங்களுக்கே ஆபத்து, ஆனால் நாங்க சாப்பிட மாட்டோம்னு விட்டுட்டு போயிடுச்சு. கடைசியில அந்த முடிந்து போன அந்த பிணத்தினுடைய பகுதியை சாப்பிட்றதுக்கு கூட ஒத்துரும் இல்லை. தர்மபுத்திரா தெரிஞ்சுக்கோ, இவ்வளவு தான் நடக்கும். நன்றி மறக்கவே கூடாது. மனுஷன் எந்த சின்ன நன்றியை பெற்றிருந்தாலும் அந்த நன்றி உணர்வோடு இருக்கணும் என்று ரொம்ப ஆச்சரியமா சாதித்தார்.